திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தானந்தம் இல்லா சதானந்த சக்தி மேல் தேங்குந்துமானந்த மானடம் கண்டி ஞானம் கடந்து நடம் செய்யும் நம்பிக்கு அங்கு ஆனந்த கூத்தாட ஆடரங்கு ஆனதே.
திருச்சிற்றம்பலம். தான் அந்தம் இல்லா சதானந்த சக்தி மேல் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். தான் அந்தம் இல்லாதவள் சதா ஆனந்தத்தில் விளங்கும் சக்தி தேவி. அதாவது தான் அந்தம் இல்லாதவள், அந்தம் என்றால் என்ன? முடிவு இல்லாதவள், சதா ஆனந்தத்தில் விளங்கும் சக்தி தேவிதான். தேன் சுவை சிந்தும் ஆனந்த மானடம் நடனமாடும் சிவசக்தியர் இருவரையும் காணீர். யார் கூறுகிறார்? திருமூலர் கூறுகிறார். ரெண்டு பேரும் ஆடுகிறார்கள் பாருங்கள், நீங்கள் காண வேண்டும். அவர்களை கண்ட பின்னர் ஞானம் கடந்து நடனமாடும் சிவபிரானுக்கு ஆடல் அரங்கு ஆகிவிடுவீர்கள் நீங்களும். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். தான் அந்தமில்லா சதானந்த சக்தி மேல். தான் தான் என்றால் யார்? இறைவன். முடிவே இல்லாதவன், அந்தம் இல்லாதவன். அவன் சதானந்த சக்தி எப்போதும் ஆனந்த நிலையில் இருக்கும் தனது சொந்த சக்தி, அதாவது ஆற்றல் மீது நிற்கிறான். தேன் உந்தும் ஆனந்த மானடம் கண்டீர். அந்த சக்தியின் மீது அவன் ஆடுகின்ற அந்த நடனம் தேன் ஊறுவது போல பேரின்பத்தை ஊற்றெடுக்க செய்யும் ஒரு மாபெரும் நடனமாகும். இதோ அதை பாருங்கள், கண்டீர் என்று கூறுகிறார் அல்லவா? வியக்கிறார் திருமூலர். ஞானம் கடந்து நடம் செய்யும் நம்பிக்கங்கு நம்பிக்குரிய தலைவன் சிவன் ஆடும் இந்த நடனம் நம்முடைய சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்டது. அதை ஏட்டறிவால் தர்க்கத்தால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனந்த கூத்தாட ஆடருங்க ஆனது. அப்படிப்பட்ட அந்த தலைவன் தன் பேரின்ப நடனத்தை, அதாவது ஆனந்த கூத்து ஆடுவதற்கு வேறு எங்கும் மேடை தேவையே இல்லை. அவன் தேடவும் இல்லை. அவனது சக்தியே, மேலே சொன்ன சதானந்த சக்தி அவனுக்கு ஆடும் மேடை ஆடரங்கு ஆகிவிட்டது. இறைவனாகிய சிவம் வேறு, அவனது ஆற்றல் சக்தி வேறு அல்ல. அவன் தனது சொந்த பேரின்ப ஆற்றலின் மீதே அறிவுக்கு அப்பாற்பட்ட பேரின்ப நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவனது ஆட்டமும் ஆனந்தம், அவன் நிற்கும் மேடையும் ஆனந்தம், சிவன் சக்தி நடனம் மேடை ஆனந்தம் எல்லாமே ஒன்றுதான். ஒரு கவிஞன் இவர்தான் சிவன் நம்பி என்று கூறுகிறாரே, இவரின் திறமைக்கு எல்லை இல்லை, அந்தம் இல்லை. கவிஞனின் கற்பனை திறன் இதுதான் சதானந்த சக்தி. இது கவிஞனை விட்டு தனியாக இல்லை, இது அவனுடைய சொந்த ஆற்றல். அவனுக்குள் எப்போதும் அவனுடைய அந்த சதானந்த சக்தி ஊற்றெடுத்து கொண்டிருக்கும் ஆனந்தம். கவிதை எழுதுதல் இதுதான் ஆனந்த மானடம். கவிதையின் சுவை என்ன? இதுதான் தேனுந்தும் ஆனந்தம்.
இப்போது பாடலை பொருத்தி நாம் பார்க்கலாம். ஒரு மேதையான கவிஞன் என்ன செய்கிறான்? தன் சொந்த எல்லையற்ற கற்பனை திறனின், அதாவது சக்தி மீது அமர்ந்திருக்கிறான். அவன் ஒரு கவிதையை, நடனம் என்று நாம் கொள்ளலாம், எழுதத் தொடங்குகிறான். அது படிப்பவர்களுக்கு தேன் போன்ற இன்பத்தை, தேன் உந்தும் ஆனந்தம் தருகிறது. இந்த கவிதை எப்படி உருவானது, இது எப்படி அவனுக்கு வந்தது, ஒளி விட்டது என்பதை யாராலும் தர்க்க ரீதியாக விளக்க முடியாது. இது ஞானத்தை கடந்தது. முக்கியமான வரி, அந்த கவிஞன் கவிதை எழுத அவன் பேப்பரோ அல்லது பேனாவோ தனியான மேஜையோ ஆடரங்கோ தேடவில்லை. அவன் எதையுமே தேடவில்லை. அவனது பேரின்ப கற்பனை திறனே சக்தி. அவன் ஆடுவதற்கான மேடை ஆடரங்கு ஆகிவிட்டது. அதாவது சிவன் என்பவன் தன் சொந்த ஆனந்தத்தையே மேடையாக்கி, தன் சொந்த ஆற்றலையே கருவியாக்கி தானே ஆடும் ஒரு மகா கலைஞன். அந்த ஆட்டமும் ஆனந்தம், அதன் விளைவும் ஆனந்தம். இது அறிவால் அறிய முடியாத அனுபவத்தால் மட்டுமே உணர முடிந்த அற்புதமாகும். தானந்தம் இல்லா சதானந்த சக்தி மேல் தேனூந்து மானந்த மானிடம் கண்டீர் ஞானம் கடந்து நடம் செய்யும் நம்பிக்கை அங்கு ஆனந்த கூத்தாட ஆடரங்கு ஆனந்தே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.